வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஜாயிண்ட் சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம கோயம்புத்தூர்லேருந்துங்க திருச்சி போகிற ரோட்டில் காரணம்பேட்டைக்கு அடுத்ததாக வரதாங்க இந்த செம்மி வளைய பிரிவுங்க. இந்த ரோடு தான் காட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு மெயின் ரோட்டில் இருந்துங்க நீங்கள் கோயம்புத்தூர் வரும்போது லட்சுமியில் தாண்டி லெஃப்ட்டில் கட் பண்ணிங்கனாங்க ஒரு 3 கிலோமீட்டர் போனோம்னாங்க நம்ம சைட்டு பார்த்துடலாங்க. அந்த 3 கிலோமீட்டர் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோட அவுட்டர் ரிங் ரோடு மார்க் பண்ணிக்கிறாங்க. இந்த ரிங் ரோடு ஒட்டியே பார்த்தீங்கன்னா இந்த குடோனுக்கு மேவரத்தில் தான் ரிங் ரோடு மார்க் பண்ணிக்கிறாங்க. இதுலேருந்து குடோனுக்கு கிளவரமாக நான் உங்களுக்கு சைட்டு காட்ட போகிறேன். பாருங்கள், குடோன்லேருந்து இவ்வளோ தூரம் தான் சைட்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சு தான் நம்ம ரிங் ரோடு வரப்போகுதுங்க. கண்டிப்பாக இந்த ரோடு வந்துச்சுன்னா 100% டெவலப் ஆயிருங்க. ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டாங்க, அவுட்டர் ஃபுல்லாக வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான செம்மண் லேண்டு உங்களுக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்டுக்குள்ளே ஒரு 3 வீடு இருக்குங்க. கரண்ட் எல்லாம் உள்ளே வந்துருச்சு உங்களுக்கு. உடனே வீடு கட்டுறக்காகட்டுங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, சூப்பரான சைட்டுங்க. எல்லாருமே வாங்கி ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து இந்த சைட்டு தான் உங்களுக்கு. ரோட்லேருந்து 4வது சைட்டாக வரும் உங்களுக்கு. 23 தடத்து மேலேங்க. வடக்கு பார்த்த மாதிரி 31.5க்கு 45ன்னு சொல்லி சைட்டோட அளவுங்க. ரெண்டு சைட்டுமே ஒரே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. 6.5 சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு சூப்பரான சைட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா கேட்குறாருங்க. விலை பார்த்தீங்கன்னா சின்னதாக நெகர்சபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாரு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். நிஜமாகவே இந்த சைட் பார்த்தீங்கன்னா இந்த விலைக்கு கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. ஏன்னா 2.75 லட்சம் 3 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் 2.60 தான் சொல்கிறாருங்க. அதுவும் விலை நெகர்சபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நடந்து போகிற தூரத்தில் வீடுக்கான பகுதி பார்த்தீங்கன்னா சென்ட் 4 லட்சம் 4.5 லட்சம் சொல்கிறாங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை வீடு கட்டுக்காகட்டுங்க, கண்டிப்பாக ஒர்த்தான சைட்டு தான். அது செம்மண் பூமி உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்.